ராமநாதன், ரொம்ப நேரம் பொறுமையாக இருக்கீங்க, உங்களுக்கு டைம் தரேன், சொல்லுங்கள்.
அதாவது என்னமோ இன்னைக்கு நடக்கிற மாதிரி இல்லை. திராவிட முன்னேற்ற கழகம் என்னைக்கெல்லாம் ஆட்சிக்கு வருதோ அன்னைக்கெல்லாம் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கும், வன்முறை கலாச்சாரம் பெருக்கெடுத்து ஓடும். அதே மாதிரி போதையும் பெருக்கெடுத்து ஓடுவதும் கலைஞருடைய ஆட்சிக்கு பின்னால தான். நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டினுடைய வரலாற்றை பார்த்தீங்கன்னா ராஜாஜி காலத்திலேயே, விடுதலைக்கு முன்னாலேயே, இந்திய சுதந்திரத்திற்கு முன்னாலேயே ராஜாஜி காலத்திலேயே இந்த போதை ஒழிக்கப்பட்டு மதுவிலக்கு கொண்டு வரப்பட்டது. ராஜா அப்போ பெரியார் ஏதோ ஐநூறு மரங்களை வெட்டினாரு, பனை மரத்தை வெட்டினாரு, தென்னை மரத்தை வெட்டினாரு அப்படின்லாம் அந்த கல் இறக்கக்கூடாதுன்னு வெட்டினாருன்னு சொல்கிறார். அதில் மாற்று கருத்து இருக்கலாம். ஆனால் எந்த காங்கிரஸ் ஆட்சி முழுவதும், அதாவது காமரா பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சியாக இருக்கட்டும், பக்தவசலம் ஆட்சியாக இருக்கட்டும், அதிலெல்லாம் சாராய கடையை திறக்கலை, மது விற்பனை இல்லை. அறிஞர் அண்ணா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு அமைத்ததற்கு பின்னாலும் கூட எல்லா அதிகாரிகளும் சொன்னாங்க, நீங்கள் சாராய கடையை கொண்டு வந்தீங்கன்னா இதுக்கு வருமானம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னால், இந்த இந்த சாராயத்தின் மூலம் கிடைக்கக்கூடிய வருமானம் குஷ்டரோகியின் கையில் இருக்கக்கூடிய வெண்ணெயை நக்குவதற்கு சமம் அப்படின்னு சொன்னார். அப்படித்தான் மக்களை அவர் பேரறிஞர் அண்ணா பேர
பேரறிஞர் அண்ணா சொன்னார். அவருடைய அவருடைய அன்பு தம்பி தண்டவாளத்தில் தலை வைத்து படுத்தாலும் மந்திரி பதவியாலும் யாரு
அவருடைய அன்பு தம்பி அன்பு தம்பி என்று சொல்லிக்கொள்ளக்கூடிய சொல்லிக்கொள்ளக்கூடிய கலைஞர் அவர்கள் வந்ததற்கு பின்னால தான் இந்த சாராயத்தை திறந்து விட்டார். இதுதான் தமிழ்நாட்டினுடைய வரலாறு. அது கொஞ்சம் கொஞ்சமாக மக்கள் வந்து குடிக்க தொடங்கி அதற்கு பின்னால் அது போதை ஏறாமல் அதற்கு பின்னால் கஞ்சா, கஞ்சாவுக்கு பின்னால் ஹெராயின், மெத்தாபெட்டமின், இந்த மாதிரியெல்லாம் இவ உலகத்திலேயே ஓபியம், இப்படி பல போதைப் பொருட்களை உட்கொண்டாலும் கூட போதை ஏறாத நிலைமையில் இன்னைக்கு வந்து தமிழ்நாடு இருக்கக்கூடிய நிலைமை. அதில் புது புது மெத்தடெல்லாம் கொண்டு வராங்க. பத்து ரூபா பாலாஜி அப்படின்னு இப்போ புகழ்பெற்ற ஒரு பத்து ரூபா செந்தில் பாலாஜி, பத்து ரூபா பாலாஜி,
பத்து ரூபா பாலாஜியா? பத்து ரூபா பாலாஜி. நான் ஏதாவது புட்டியா போனேங்க, பத்து ரூபா பாலாஜி என்னையா புது புது
பாட்டிலுக்கு பத்து ரூபா அப்படின்னு புகழ்பெற்ற
நான் என்ன நினைச்சேன், பத்து ரூபா பாலாஜினா ஏதாவது சரக்கு பேரை சொல்றீங்க போலான்னு பார்த்தேன்.
சரக்கு காலையில வரப்போகுது இல்லப்பா.
க வரப்போகிறது இல்லை. அதில் வந்து நீங்கள் வந்து குடிகாரன்னு சொல்லிடக்கூடாது சார், உங்கள் மேலே வழக்கு விழுந்தாலும் விழுந்துடும். அவர்கள் வந்து மரியாதைக்குரியவர்களாக அவர்கள் வந்து போதை விரும்பிகள் அப்படின்னு சொல்லணும். அந்த மாதிரியெல்லாம் நீங்கள் வந்து மதி மதிப்புக்குரியவர்களாக
வணக்கம் சொல்லணும்.
வணக்கம் அண்ணாச்சி. நம்ம ஊரில் சொன்னாங்க வணக்கம் அண்ணாச்சி, போதை என்னாச்சு வாங்க அண்ணாச்சி.
மதிப்புக்குரியவர்களாக
என்னையா நாடு.
போதைக்குரியவர்களாக மதி மரியாதைக்குரியவர்களாக நீங்கள் வந்து பேசணும். சட்டம் ஒழுங்கு அது எவ்வளவு இன்னைக்கு பாருங்க, எல்லா இடத்துலையும் நீங்கள் குஜராத்துக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு சொன்னால், அங்கே வந்து துறைமுகங்களில் பிடிக்கப்படுகிறது. அது போர்பந்தராக இருக்கட்டும் அல்லது வேற துறைமுகங்களாக இருக்கட்டும், அந்த இடத்துல பிடிக்கப்படுகிறது. அதில் உடனே மத்திய
துறைமுகங்களில் பிடிக்க வேண்டிய அளவு ரெண்டாயிரம் மூவாயிரம் இல்லை, இருபத்தி ஓராயிரம் கோடி.
ஆமாம், வெளியில இருந்து வந்தால் பிடிக்க வேண்டியதானே. இருபத்தோராயிரம் கோடி வந்தாலும் சரிதான்.
இருபத்தி அது எத்தனை இருபத்தி ஓராயிரம் கோடி வந்துச்சுன்னு தெரியாது யாருக்கும்.
ஆமாம், இருபத்தோராயிரம் கோ இரு இல்லை இருக்கட்டும், ஆமாம் இருக்கட்டும், இருபத்தோராயிரம் கோடியாக இருந்தாலும் சரிதான், ரெண்டு லட்சம் கோடியாக பொ போதைப் பொருளாக இருந்தாலும் சரிதான், அங்கே அது அங்கே மடக்கப்படுகிறது, பிடிக்கப்படுகிறது.
ஒரு இருபத்தோராயிரம் ராம நம்ம ராஜாராம் சார், ஒரு கோடி தான், ஒரு ஒரு கன்சைன்மெண்ட் தான் இவ்வளோ பெரிய அமௌண்ட்டு. அங்கே தான் டிஸ்ட்ரிபியூட் ஆகுது.
ஆனால் தமிழ்நாட்டில் அந்த மாதிரி இல்லை. ஆ ஆளும் வர்க்கத்திற்கு பக்கத்திலேயே உட்கார்ந்து கொண்டு ஒரு அயலக பிரிவு என்று ஒன்றை தொடங்கி அந்த துறையின் மூலமாக இந்த வந்து போதை பொருள் விற்கப்படுகிறது, வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகிறது அப்படின்னு சொன்னால் இது எவ்வளவு கேவலம்னு பாருங்க. சட்டம் ஒழுங்கு இன்னைக்கு
கேவலத்தில் நம்ம பிள்ளையில உயிரில் நாசமாக போயிடுது.
ஆமாம் உயிரில் நாசமாக போகிறது.
கேவலத்தை பற்றி நமக்கு என்ன இருக்குது?
ஆமாம், கேவலப்பத்தி உண்மைதான், உண்மைதான்.
பிள்ளையெல்லாம் அழிஞ்சு போயிருந்தா வருங்கால தலைமுறை. இப்போ பிரைம் மினிஸ்டர் பேசுகிறாரு சப்கா சாத்னா, பிள்ளையில இருந்தால் தானே நாடு விளங்கும். இளைஞர்களெல்லாம் போதையில் இப்படி கைகால் ஆடிட்டுனா ராஜாராம் சொல்கிற மாதிரி என்ன செய்ய முடியும்?
ஆமாம், அதே மாதிரி சட்டம் ஒழுங்கு இன்னைக்கு ஏதோ வண்டலூர் ஊராட்சி மன்ற தலைவரை வெட்டினது மாத்திரம் இல்லை, இது வந்து ஆரம்பத்த காலத்திலேயே புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் கட்சி தொடங்கிய காலத்திலிருந்தே உலகம் சுற்று வாலிபம்னு ஒரு வியாபாரத்துக்காக எடுக்கப்பட்ட படத்தை கூட மதுரை நகரில் திரையிட திரையிட்டால் நான் வந்து புடவை கட்டி கொள்கிறேன்னு ஒருத்தர், ஒரு மாவட்ட செயலாளர், திமுகவினுடைய மாவட்ட செயலாளர் மதுரை முத்து அவர்கள் சொல்கிறார்.
ஆ ஆமாம்
அதற்கு பின்னாலே அது வந்து பெரிய திரையிடப்பட்டு வெற்றி பெற்று அவருக்கு எல்லாரும் புடவை அனுப்புகிறாங்க அப்படிங்கிறது வந்து பெரிய வரலாறு.
சார். திரு ராமநாதன் நிறைவு கருத்து.
இது பாருங்க, இந்த செய்தியை சேகரிக்கிறதுக்கு ஒரு தனியார் டிவி போறாரு. எல்லாருமே ஆளுங்கட்சிக்கு ஆதரவாகத்தான், நம்ம டிவி மாத்திரம்தான் ஒரு நடுநிலைமையாக இருக்குது. எல்லாருமே அண்ணா திமுகவினுடைய அடிவருடிகளாகத்தான் இருக்காங்க. இந்த செய்தி சேகரிக்கிறதுக்கு ஒருத்தர் போறார் அப்படின்னு சொன்னால் அந்த செய்தியாளரை பிடிச்சி அடிக்கிறாங்க, கட்டி வைக்கிறாங்க, உதைக்கிறாங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ரவுடிகள் உதைக்கிறாங்கன்னா சட்டம் ஒழுங்கு எவ்வளவு சீரழிஞ்சு போயிருக்குன்னு பாருங்க. இதே மார்ச் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் வருடம் சட்டமன்றத்துக்கு சென்ற Puratchithalaivi Amma அவர்களை எவ்வளவு கேவலப்படுத்தி எவ்வளவு அசிங்கப்படுத்தி ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழகம் நடவ அவர்கள் செய்தார்கள் அப்படின்னு பாருங்க. அதற்கு பின்னால் பல வருடங்கள் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வர முடியலை. அதற்கு முன்னால் நீங்கள் பார்த்தீங்கன்னா புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கட்சி ஆரம்பிக்கும் போது சபாநாயகர், தமிழ்நாட்டினுடைய சபாநாயகராக மதியழகன், கே ஏ மதியழகன் அவர்கள் இருந்தார்கள். அவர் சட்டசபையை நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி துணை சபாநாயகராக இருந்த பே சீர் விருதுநகர் சீனிவாசன் அவர்களை மதியழகன் அவர்களுடைய மடியில உட்கார வச்சு ஒரு வன்முறையை தமிழ்நாடு சட்டமன்றத்தில் அரங்கேற்றி கலைவரத்தை உருவாக்கி ஒரு சட்டசபையை நடத்தினாங்க. அதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வரலாறு. அப்போ சட்டசபையில் நாங்கள் வன்முறையை நடத்துவோம். இப்போ அது எம்ஜிஆர் காலமாக இருந்தாலும் சரி, Puratchithalaivi Amma காலமாக இருந்தாலும் சரி, நாங்கள் எந்த காலமாக இருந்தாலும் இந்த செய்தி சேகரிக்க சென்றவர்களாக இருந்தாலும் சரி, அவர்களையும் அடித்து நொறுக்குவோம். இதில் ஹைகோர்ட்டில் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் வருடம் ஒரு இலங்கை தமிழர்களுக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள் வக்கீல்கள் அப்படின்னு சொல்லி போலீஸை எல்லாம் உள்ள அனுப்பிச்சு எவ்வளவு பெரிய கலையபுரத்தை ஏற்படுத்தி ரவுடித்தனத்தை செய்து அவர்கள் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியிலே வக்கீல்களும் நீதிபதிகளும் அடித்து நொறுக்கப்பட்டார்கள். திருச்சியில் கிளைவு ஹாஸ்பிட்டல், அதை கிளைவு ஹாஸ்டல், அதில் எவ்வளவு பெரிய வன்முறை காடாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கத்திலே நடந்தது என்பதெல்லாம் நாட்டு தினகரன் ஆ தினகரன் ஆபீஸில் மூன்று பேர் எரித்து கொல்லப்பட்டார்கள்.
சார் ஏன் சார் அதை சொல்றீங்க? தினகரன் ஆஃபீஸில் மூணு அப்பா எரித்து கொல்லப்பட்டாங்க. அது குடும்பம் இன்னைக்கு என்னாச்சு?
அதற்கு பின்னால கலைஞர் அவர்கள் இதயம் இனித்தது, கண்கள் க கனிந்தன, இதயம் பனித்தது அப்படின்னு சொல்லி எல்லாம் ஒன்னா சேர்ந்துக்கிட்டாங்க.
எத்தனை எல்லாம் பணியும் பணியும் கண்கள் இனிக்கும்.
அந்த மூன்று பேர் எரி ஆமா ஆமா
இதே இவருக்கு இனித்தது அந்த குடும்பத்துக்கு யார்? அந்த பிள்ளைகள் தகப்பன் இல்லாத பிள்ளைகளை போயிட்டு இல்லை, தாய் இல்லாத அந்த தாய்க்கு அந்த மனைவி கணவன் இல்லையே, அந்த மூணு பேர் பாவப்பட்ட பிள்ளைங்க எல்லாரும்.
அவ்வளோ மூன்று பேர் இல்லை. திராவிட முன்னேற்ற கழகத்திற்காக உழைத்த தாக்கிரட்டினன் அவர் படுகொலை செய்யப்பட்டார். அந்த வழக்கு என்னாச்சு? அதுக்கு அப்பீல் போடுறதுக்கு கூட முடியாத அளவுக்கு தான் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம்.
ராமநாதன், இன்னைக்கு இன்னைக்கு ஒரு வழக்கு வந்திருக்கு, அதை சொல்லிடுறேன். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் நடந்த ரியல் எஸ்டேட் கொலை வழக்கில் திமுக பிரமுகர் முன்னாள் எம்எல்ஏ புரசை ராமநாதன் விடுதலை. இன்னைக்கு செய்தி வந்திருக்கு.
புரசை ராமநாதனா ரங்கனா வன்முறை காடாகத்தான் இவர்கள் வந்து ஆட்சி நடத்துகிறார்கள்.
ரைட், ரங்கநாதன் கரெக்டாக சொல்ற ராமா ராஜாராம் சார் சொல்ற, அவர் மாற்றுத்திறனாளி, இறந்து போனவர், பாவம் அவர் இறந்து போய்விட்டார்.
போதை மாற்றுத்திறனாளி. ஆமாம், ஏகப்பட்ட புரசவாக்கத்தில் தீட்டி தோட்டம், அது பர்சனலாகவே அவ்வளவு தூரம் வன்முறை செய்தவர்கள், அவ்வளவு அவ்வளவு தூரம் நில ஆக்கிரமிப்பு செய்யக்கூடிய வேலைகளை தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கட்சிக்காரர்கள் செய்கிறார்கள். தனபால் அவர்கள் இன்னைக்கு எவ்வளவு பெரிய தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவரை உயர்ந்த இடத்துல அம்மா அவர்கள் அமர வைத்து அனைவரும் எழுந்து நின்று மரியாதை கொடுக்கக்கூடிய அளவுக்கு மரியாதை செய்தார்கள்.
சரி,
ஆனால் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தில் அவர் என்னமோ ஒழுங்கினை செய்தார் அப்படின்னு சொல்லி சட்டையை கழிச்சுக்கிட்டே வெளியில் வந்தார் இந்த முதலமைச்சர் அன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது.
பேசுவோம்.
அதனால் திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த அளவில் ஒரு தடவை ஆட்சிக்கு வந்துட்டா அடுத்தாப்புல என்னைக்கு நாங்கள் ஆட்சிக்கு வர முடியாது அப்படிங்கிறதுனால பத்தாண்டு காலம் இப்போ வந்து இடைவெளிக்கு பின்னால் அவர்கள் ஆட்சிக்கு வந்திருக்கிறார்கள்.
சரி, இப்பொழுதும் இந்த மாதிரி.
இதோடு இது இப்போ என்ன எனக்கெல்லாம் என்ன ஆசை அப்படின்னு சொன்னால், இந்த பார்லிமெண்ட் தேர்தலோட சட்டமன்ற தேர்தலும் வந்தால் இவர்கள் ஆட்சி முடிந்துவிடும் அப்படின்னு நான்லாம் சந்தோஷப்படுறேன், மக்களும் சந்தோஷப்படுறாங்க.
ரைட் ரைட்.